திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மகுடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி பதினோராவது திருப்பதிகம் திருப்பாண்டிக்கொடுமுடி. திருமுறை இரண்டு அறுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அற்புதமான பதிகம், நமச்சிவாய பதிகம். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே அப்படி என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகம் படித்த அற்புதமான பதி. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். திரு ஞானசம்பந்த பெருமான், திரு நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூவராலும் பாடல் பெற்ற திருத்தலம் திருப்பாண்டிக்கொடுமுடி. இந்த பாண்டிய மன்னனுடைய வீரத்தை வளர்த்து அவருக்கு குறை தீர்த்த பதி அதான் பாண்டி கொடுமுடி. அந்த என்ன கொடுமுடின்னா மேருமலையினுடைய சிகரம். அது ஒரு பகுதி வந்து இங்கே விழுந்து அந்த முடியே, அந்த சிகரமே சுவாமியுடைய திருமேனியானது. அதாவது சுயம்பு மூர்த்தி. அதனால்தான் மகுடேஸ்வரர், அந்த கொடுமுடிநாதர் அப்படிங்கிற பேரோட ஈரோடுல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் கரூர் செல்லும் வழியில இந்த பாண்டி கொடுமுடிங்கிற ஒரு அற்புதமான பதி. காவிரி தீர்த்தம் வந்து காவிரி தான். காவிரி அப்படியே ஓடும் சுவாமி கோயில் முன்னாலவே. இந்த பதிகத்திலையும் ஐயா பலமுறை சொல்லியிருக்காங்க. அந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷம். பரத்வாஜ முனிவருக்கு சுவாமி நடன காட்சி காட்டு கொடுத்திருக்காரு. அந்த முயலகன் இல்லாத மாதிரி ஒரு நிலையில அங்க இருக்கக்கூடிய கூத்த பெருமான். இப்படியெல்லாம் பலவிதமான சிறப்புகளுடைய திருப்பாண்டி குடிமையில ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்தை நம்ம எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். பெண்ணமர் மேனியினாரும் திருமேனியிலே ஒரு பாகத்தை உமை உமைக்கு நல்கி, பிறை புல்கு செஞ்சடையாரும் பிறையை வைத்திருக்கூடிய அந்த நிலவை வைத்திருக்கூடிய திருச்சடை செஞ்சடை, கண் அமரும் நெற்றினாரும் நெற்றிக்கண்ணுடைய பெருமான், காதமரும் குலையாரும் நல்ல சங்க வெண் குலை, சங்கினால் அமைந்த வெண்மையான குலை காதணியை அணிந்திருக்கக்கூடிய காதுடையவர். என்னமரும் குணத்தாரும் என் குணத்தான், அதுதான் அவரது அவருக்கு முற்றறிவு, எல்லாரையும் தன்மயமாக்குதல், இது போன்ற எட்டு குணத்தை உடைய பெருமான். இமையவர் ஏத்த நின்றாரும் எல்லா மாணவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய பெருமான். பண்ணமரும் பாடலினார், பாடெல்லாம் நல்லா பண் சுமந்த பாடலா பாடுவாராம் பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் தான் இருக்கக்கூடியது பாண்டி கொடுமுடி யாரே பெருமானே வழங்கப்படுறாரு. ரெண்டாவது பாட்டு. தனைக்கனி மாமலர் கொண்டு, இந்த என்ன கனின்னா இங்க கொன்றை, கொன்றையை வந்து அந்த மலர்களை சூட்டி தாழ் தொழுவார் பெருமானிடத்தில் விழுந்து வணங்கக்கூடிய அன்பர்கள் அவர் தங்கள் வினை பகை ஆயின தீர்க்கும். எல்லா விதமான வினைகளும் அவங்களுக்கு நீங்களும், வினையும் பகையும் நீக்கும். விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்து எழுவார் துயர் தீர்ப்பார். எல்லாம் விண்ணவர்களும் விஞ்சையர்கள் எல்லாம் வந்து பெருமானே அப்படின்னு சொல்லி உள்ளம் கசிந்து நின்று வழிபடுவாங்க. துயர் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய பெருமான். நிறை வளை மங்கை நடுங்க, அப்படி நிறைய கையில நிறைந்த வளைகளை போட்டக்கூடிய உமையை நடுங்கும்படியாக பனைக்கை பகட்டு உரி போர்த்தார். நல்ல பனைமரம் போன்ற அந்த கைகளை உடைய யானையினுடைய உரி தோலை போர்த்தார். பாண்டி கொடுமுடியாரே, அவர் தான் இந்த பெருமான். சடை அமர் கொன்றையினாரும் திருச்சடையில கொன்றை வைத்தும், சாந்த வெந்நீர் அணிந்தாரும் நல்ல வெந்நீரை குழைத்து பூசிய சாந்து போல அணிந்திருக்கூடிய பெருமான். புடையமர் பூதத்தினாரும், எல்லாம் சுத்தி எப்பயுமே அவருக்கு அந்த பூதப்படையினர் தான் இருப்பாங்க, சிவகணங்கள்லாம் இருக்கக்கூடிய நிலை. பொறிகிளர் பாம்பு அசைத்தார், புள்ளி விழுந்த பாம்பை எடுத்து தன் மீது வைத்து அப்படியே இருக்கக்கூடிய பெருமான். விடை அமரும் கொடியாரும், நல்ல நந்தி கொடி வைத்திருக்கிற பெருமான். வெண்மழு மூவிலை சூழ படையார் அமர் கொள்கைன்னு அவருடைய எப்போதும் இருக்கக்கூடிய நிலை எப்படின்னா கையில வெண்மழுவும் ஆணவத்தை முழுவதும் நீக்க, மூவிலை மும்மலத்தை நீக்க திருசூலம் வச்சிருக்கக்கூடிய பெருமான் பாண்டி கொடுமுடியாரே. நரை வளர் கொன்றையினாரும், நல்ல தேன் நிறைந்த கொன்றை வைத்திருக்க பெருமான். ஞாலமெல்லாம் தொழுது ஏத்த, இந்த உலகத்திற்கு அத்தனை பேரும் பெருமானை வழிபட. கரை வளர் மாமிடற்ற, மாமிடர் மிடர்னா கழுத்து, கரைனா அந்த நஞ்சுண்ட அடையாளம், அந்த கரை அதான் நஞ்சுண்ட கண்டன். காடரங்காக கனலேந்தி, காடுதான் சுடுகாடு தான் அவருக்கு அரங்கம். அப்படிப்பட்ட அரங்கத்திலே கனல் ஏந்தி ஆடுவார். மறை வளர் பாடலினோடும், பாடலும் ஆடலுமா வேதங்களை மொழிந்து பாடலாக்கி வழிபட பெருமான் ஆடக்கூடிய பெருமான். மண் முழவம் குழல் மொந்தை பறை வளர் பறை, அந்த பறையும் மொந்தையும் அந்த குழலும் அப்படி இசைக்க சுவாமி என்ன பண்ணுவார், அப்படியே பாடுவார். பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. நாலாவது பாட்டு நிறைவாயித்து. ஐந்தாவது பாட்டு. போகமும் இன்பமும் ஆகி போற்றி என்பார் அவர் தங்கள். போகமும் இன்பமும் ஆகி போற்றி என்பார். பெருமான் வந்து ஒரு அவரே இன்பமயமானவர். உலகத்தினுடைய போகத்திலையும் எதுவாக இருந்தாலும் சரி அவன் தான் திருவும் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே. என்றுமே எல்லாமே அவனுடைய செயலின்றி வேறு எதுவும் நடக்காது. அந்த போகத்தை கொடுத்து தன்னுடைய ஞானத்தை கொடுக்கிறார், அந்த இன்பத்தை. அப்ப இந்த போகத்தை விட இன்பம் மேலுங்கிற உணர்வுக்கு அந்த உயிர் வந்த வரம்படி பண்றார். ஆகி போற்றி என்பார். அந்த நிலைக்கு வந்த பிறகு பெருமானுடைய இன்பத்தை பெற்ற பிறகு அவங்க போற்றி என்று வழிபட்டு அவர் தங்கள் ஆகம் உறைவிடமாக அமர்ந்த. ஆகம்னா உள்ள, அப்படியே அவங்களுடைய உள்ளத்துல அதுவே தான் எப்போதும் வசிக்கக்கூடிய இடமாகிடுவான் சாமி. உறைவிடமாக அமர்ந்தார். கொன்றையினோடும் நாகமும் திங்களும், திங்கள்னா நிலா, சூடி நன் முதல் மங்கை தன் மேனி பாகம் உகந்தார். அந்த பெண்ணில் நல்லாலான உமையை தன் ஒரு பாகமாக வைத்து மகிழ்ந்தார். தாமும் பெருமானும் பாண்டி கொடுமுடியாரே. ஆறாவது பாடல்.
கடிபடு கூவிளம், நல்ல மனம் மிக்க, கடின மனம் இந்த கூவிளம்னா வில்வம், மத்தம் ஊமத்தம், கமல் சடை மேல் உடையாரும், நல்லா மனம் பொருந்திய கமல் வாசனை மிகுந்த திருச்சடை உடையவர். பொடிபட முப்புறம் செற்ற பொரு சிலை ஒன்று உடையாரும், அந்த வில்லு, அந்த மேருமலையை வில்லாக வைத்து முப்புறத்தை பொடி செய்தார், எரித்து சாம்பலாயிட்டார். வடிவுடை மங்கை தன்னோடும், வடிவுடை வடிவுடை மங்கைன்னா உமைக்கு வடிவு அழகு இருந்த மங்கை, அந்த உமையோடும் மனம்படு கொள்கையினாரும். அதுதான் மனம்படுதல்னா இங்கு திருமணம், அதான் முக்தி பேரு கொடுக்கிறார், அது பெருமானுடைய பேரு. படிபடு கோலத்தினாரும், அது படினா அச்சு. இப்ப நாம நம்ம நம்முடைய வாழ்க்கை எல்லாமே பெருமான் நமக்கு கொடுத்த ஒரு டிராயிங் படிதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் எண்ணாயிரம் கோடி யோனி பேதங்களை படைக்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் பாருங்க. ஆக அவர் தான் அவர் தான் மூலம். அது எல்லாத்தையும் நமக்கு எப்படி எப்படியெல்லாம் உருவத்தை அமைக்கணுங்கிறத தானே ஆகி நின்று அவை வகைப்படுத்தி செய்கிறார் சாமி. அதான் படிபடு அப்படின்னு சொல்றாரு. கோலத்தினாரும் அவர் எல்லா உயிருக்கு உயிராக ஏற்கனவே இருக்கிறதுனால அந்த வடிவெடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால எளிமையா ஐயா செய்கிறார். பாண்டி கொடுமுடியாரே ஊனமர் வெண்தலை ஏந்தி ஊ உன் பணிக்கு என்று உழல்வாரும். ஊன் அமர் தலையேந்தினா அந்த ஊன்னா அந்த தசையோடு இருக்கக்கூடிய மண்டவோட வச்சுக்கிட்டு உன் பலிக்கு என்று உழல்வார்னு உணவுக்காக பிச்சை எடுத்து ஒரு இடம் போவார். தேனமரும் மொழி மாது, தேன் பேசக்கூடிய மொழியில தேன் இனிமையா இருக்கக்கூடிய அந்த உமையை சேர் திருமேனியினாரும், அப்படிப்பட்ட திருமேனியுடையவர் உமையோர் பாகனார்க்கு பெருமான். காணமர் மஞ்சைகளாலும் காவிரி கோல கரைமேல், நல்லா காடுகளிலே நல்லா மயில்கள் எல்லாம் தோகை விரித்தாடுமா, அங்க அப்படியே காவிரி வரக்கூடிய அழகான கரை மேலே பால் நல நீர் அணிவார், நல்ல விளவிலேன்னு திருநீர் பூசியிருப்பார் பெருமான் பாண்டி கொடுமுடியாரே அவர்தான் இவர். எட்டாவது பாட்டு. புரந்தரன் தன்னோடு வானோர் போற்றி என்று ஏத்த நின்றாரும். புரந்தரன்னா இந்திரன், வானவர்கள் தேவர்கள் அவங்கெல்லாம் பெருமானே போற்றி வாழ்க வெல்க என்று அப்படின்னு நிற்கிறாங்க, ஏத்துறாங்க. பெருந்திரள் வாள் அரக்கனை, பெரிய வலிமை பிடித்த அந்த அரக்கன் யாரு? ராவணன். அவனை பேரிடர் செய்து அவருக்கு அவன் பண்ணக்கூடிய இதுக்கு பெரிய கஷ்டம் கொடுத்து பின்னால் என்ன பண்றாரு? அமைக்கு அப்படியே என்ன பண்ற திரும்ப அருள் செய்து வந்தார். கருந்திரை மாம் இடற்றாரும், அந்த நஞ்சுண்ட கண்டன் காரையில் பன் மணி உந்தி பரந்திழி காவிரி. இங்கதான் காவிரி எப்படிப்பட்டது, பறந்து வழிந்து ஓடக்கூடிய இழினா ஓடுது. அப்படிப்பட்ட அது என்ன பன்மணி உந்தி, நிறைய நிறைய அகில் மரங்களும் நவரத்தனங்களையும் எடுத்துட்டு போய் போய் சேர்க்குதா. அப்படிப்பட்ட உமைப்பாங்கர், உமையோர் பங்கர் பாண்டி கொடுமுடியாரே.
ஒன்பதாவது பாடல். திருமகள் காதலி நானும், யார்? திருமால், லட்சுமியுடைய லட்சுமி நாராயணன். திகழ் தரு மாமலர் மேலை பெருமகனும் பிரம்மா, அந்த தாமரை மலர் மேல இருக்கக்கூடிய பிரம்மனும் அவர் காணா, அவர்களுக்கு அவங்களால பார்க்க முடியல. அப்ப என்ன சுவாமி என்ன பண்றாருன்னா, பேரழல் ஆகிய பெம்மான், அப்படி ஒண்ணுமே தெரியல சாமின்னு ஐந்தெழுத்து சொல்றாங்க. ஓதும் அரிதில் நாயினும் ஓதும் ஐந்தெழுத்து, ஐந்தெழுத்து சொன்னோன்னு சுவாமி என்ன பண்றாருன்னா அப்படியே அழல் வண்ணமா அண்டமெல்லாம் பரவி அண்ணாமலையானாக காட்டக்கூடிய தலைவன். மறுமலி மென்மலர் சந்து வந்து இழி காவிரி மாடே. மாடுன்னா அந்த காவிரியினுடைய அருகில்னு அர்த்தம். மாடுன்னா மாடுனா அருகில், மாடுனா பசுமாடையும் குறிக்கும், மாடுனா செல்வத்தையும் குறிக்கும். இந்த இடத்துல அருகில். மறு அப்படிங்கிறது மறுனா மனம், அந்த மரம் மனம் அப்படியே மலிந்து எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய மென் மலர், அந்த மலர்களும், சந்துனா சந்தனம், அப்படியே வந்து இழி அதோட சேர்ந்து ஓடக்கூடிய காவிரி மாடே அருகில். பருமணி நீர்த்துறையாரும், அந்த நவமணிகளும் நீர் அதை இணைக்கக்கூடிய சேர்க்கக்கூடிய நீர்த்துறைகளுடைய அதில் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய பாண்டி கொடுமுடி கோவிலில் இருக்கக்கூடிய பெருமான் பாண்டி கொடுமுடியாரே. புத்தரும் புந்தியிராத சமணரும், அதாவது பௌத்தர்களும் புத்தி புந்தினா புத்தி அறிவே இல்லாத சமணர்களும் பொய் மொழியெல்லாம் மெய்த்தவம் பேசிட மாட்டார். அவன் பேசுறதெல்லாம் பொய்ப்பா, மெய்யான தவம் சிவம், அதை பத்தி பேச தெரியாது அவங்களுக்கு. அதனால அவங்களெல்லாம் பேச மாட்டாங்க, விட்டுருங்க அவங்களை. வேடம் பல பலவற்றால் சித்தரும் தேவரும் கூடி செழு மலர் நல்லன கொண்டு, பா இந்த இடத்துலதான் அங்க வந்து மாவிரதிகள்லாம் வந்து பல பல கோலத்துல வர்றாங்க. அவங்க பார்க்க எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் சித்தரா தேவரா முனிவரா பக்தரா எதுவுமே அறியாது. ஏன்னா அவங்க பல பல வேலை எடுத்து வராங்களாம். அப்படி வந்து கூடி நின்று செழு மலர் நல்லன கொண்டு நல்ல வாசம் மிகுந்த மலர்களை கொண்டு பக்தியினால் பணிந்தேத்தும், பக்திங்களா பக்தி கொண்டு அன்பு கொண்டு பெருமானை பணிந்து ஏத்தக்கூடியது இந்த ஊர் தான் பாண்டி கொடுமுடியாரே. பாதிகம் நிறைவாகுது. பதினோராவது பாடல். களம் மல்கு தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன். இந்த மரக்களங்கள் எல்லாம் நிறைய படகுகளா இருக்கக்கூடிய இந்த நாவாய் நிறைந்த கடல் சூழ்ந்த காழி சீர்காழி, அதில் இருக்க இருக்கிற ஞான சம்பந்தன் பழம் மல்கு பயன் கருதி, என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்ன பயன் கருதி வெண் தலை ஏந்தி, யாருக்கு மேல பாடுறாரு? நல்ல வெள்ள தலை எடுத்துட்டு போய் பலி தேடினாரு சிவபெருமான், அவர் மேல பாடின இந்த பாடல் பாண்டி கொடுமுடி தன்னை, இப்படிப்பட்ட பாண்டி கொடுமுடியார் பாட்ட அந்த பாட்டை சொல் சொல மல்கு பாடல் பத்தும், அந்த பாடினுடைய சொல் ஆட்சி, அப்படிப்பட்ட சொல் நிறைந்த சொல்லாட்சி மிக்க பாடிய இந்த பாடல் பத்தையும் சொல்ல வல்லார் பாட வல்லார் துயர் தீர்ந்து துயரே இல்லாம போய் நலம் மல்கு சிந்தையராகி, சிந்தையில எப்பயுமே நல்ல எண்ணங்களே குடிகொண்டு நன்னெறி எய்துவர் தாமே. நல்ல நெறி அப்படின்னா சைவ நெறி, தூய நெறி, சுத்த நெறி, சிவ நெறி, சன்மார்க்க நெறி, எல்லாத்துக்கும் உயர்ந்த நெறி அப்படின்ற நெறியிலே சென்று இனிது வாழ்வார் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.